ஹாய், உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பற்றி எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வேறு எதை பற்றியும் பேச போகிறது இல்லைங்க. ராஜஸ்தான் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில், பொதுக்கூட்டம் தேர்தல் பரப்புரை சொல்லலாம். அதில் மோடி அவர்களோட உண்மையான ஒரு முகம், அதாவது சந்திரமுகி படத்தில் நம்ம இவர் சொல்லுவார் தெரியுமா, மொத்தமாக மாறின முழுசாக சந்திரமுகியாக மாறின உன் மனைவி அக்காவை பாருன்னு நம்ம ரஜினிகாந்த் பிரபு கிட்ட சொல்லுவார் தெரியுமா, அது மாதிரி ஒரு பேச்சு. அந்த பேச்சு வந்து என்னன்னா, இஸ்லாமியர்கள் அதிகளவு இங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிறாங்க, இதனால் தீவிரவாதம் வளருதுன்னு சொல்லி மோடி அவர்கள் பேசினார். இதுதான் வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களை கொந்தளிக்க வச்சிருக்கு. சரி, ஏன் அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த அவர் கட்சியில் உள்ளவங்களாம் இஸ்லாமியர்களை ரொம்ப கொச்சையாக பேசுவாங்க. ஆனால் மோடி வந்து அமைதியாக இருப்பார், எந்த இதுவுமே பேசாமல் இருக்க மாட்டார். ஆனால் இந்த வாட்டி அவர் வந்து தேர்தல் முதல் கட்ட தேர்தல் வந்து தனக்கு எதிராக போனதுனால இந்த வாட்டி ரொம்ப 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 ஒரு ரூடாக போய் பேசி ரொம்ப இஸ்லாமியர்களை மட்டம் தட்டி பேசியிருக்காருன்னு தெரிய வருது. இது ஒரு கம்யூனல் ஒரு அட்டாக்குன்ற மாதிரி தான் இதை நான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் இப்படி அவர் பேசணும், எதுக்கு அப்படி பேசணும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இது வந்து பெரிய பிரச்சனையாக மாறும் தெரிஞ்சு உத்தரப்பிரதேச பரப்புரையில் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் பல இஸ்லாமிய சகோதரர்கள் என்னை வரா என் வருகைக்கு ஆதரவு தருங்க, பல இஸ்லாமிய சகோதரர்கள் என் வருகையை வந்து நேரில் வந்து சந்தித்து என்னை வெற்றி பெற உறுதுணையாக இருக்கின்றேன்னு சொல்கிறார். இதுதான் அரசியல்வாதி பேச்சு, விரிஞ்சாக்கா போச்சும்பாங்க. ஸோ உலக நாடுகளுக்கு பயந்த அதுனால இஸ்லாமிய சகோதரர்களை அவர் பேசிட்டார். ஸோ இன்னும் ரெண்டாம் கட்டம் தேர்தல் வரப்போது, மூன்றாம் கட்டம், 7 கட்டம் தேர்தல், இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம்னு யாருக்குமே தெரியல. முதல் கட்டம் தமிழ்நாட்டில் நடந்த முதல் கட்டம் தேர்தல் வந்து குழப்பி குட்டையில் குழப்பி எவ்வளோ பர்சன்ட் ஓட்டுன்னு தெரியாமல் நானும் உங்களுக்கு ஒன்று சொல்ல, நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்று சொல்ல, அதுக்கப்புறம் 69% இறுதிக்கட்ட ஓட்டுப்பதிவு. அது மத்திய சென்னையில் ரொம்ப ரொம்ப கம்மியான ஓட்டுப்பதிவு, தர்மபுரியில் அதிகபட்சமாக 81% ஓட்டுப்பதிவு. ஸோ இதுதான் நிலைமை. எது மக்களுக்கு ஓட்டு போட பிடிக்கல. அதான் போன வாட்டி 72% ஓட்டு, இந்த வாட்டி 69% ஓட்டு வந்திருக்குது. ஸோ 39 தொகுதி திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. நானும் பார்க்குறேன், பரவாயில்ல, அதிமுக ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்துருமா வந்துருமான்னு பார்க்குறாங்க, காணவே காணும். பாண்டிச்சேரி ஓரளவு பாஜக இச்சு எடுக்குது. பாண்டி ஒரு பேச்சு, பாண்டிச்சேரியில் எப்படி இவன் வெற்றி வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியல. பாஜக சார்பாக நமச்சிவாயம் என்கின்ற உள்துறை அமைச்சர் நிற்கிறதுனால கொஞ்சம் பாஜக கை அங்கே ஓங்கி இருக்க மாதிரி தான் அந்த பார்வையாளர் கண்ணுக்கு எல்லாமே தெரியுது. ஏன்னா அங்கே பல மக்கள் வந்து மன்றாடம் எல்லாமே மத்திய அரசை டிபெண்டன்ஸ் பண்ணியிருக்கனால அங்கே உள்ள எல்லாத்தையும் மத்திய அரசு எதுக்கு நம்ம வேஸ்ட்டாக காங்கிரஸ் ஓட்டை போட்டு மத்தியில் யார் வர போகிறான்னு அவங்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம்னு நல்லா பண்ணுவாங்கன்ற அந்த ஒரு நம்பிக்கையில் நமச்சிவாயத்துக்கு வாக்களிக்க போகிறாங்களான்றதுல காங்கிரஸுக்கான்றதை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.